என் தங்கமே, மீண்டும் மீண்டும் இந்த ஒரு நபரிடமிருந்து உன்னை காப்பாற்றத்தான் உன் அப்பன் கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். கருப்பன் அடிக்கடி வருவதனால் என்னை அலட்சியம் செய்து நீ ஆபத்தில் சிக்கிக் கொள்ளாதே. இந்த கருப்பனுக்கு வேறு வேலை இல்லை என்று நினைத்து விட்டாயா? உன்னை தேடி வருவது மட்டும்தான் என்னுடைய வேலையா? என் பிள்ளையே, அப்படி இருந்தும் இத்தனையான விஷயங்களுக்குள் நான் இருந்து கொண்டிருக்கும் பொழுது கூட உன்னை தேடி வருகிறேன், உனக்காக ஒரு விஷயத்தை செய்ய வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற எல்லா நன்மைகளையும் சரியெனக் கண்டு அதிலிருந்து உன் வெற்றியை நீ முழுமையாக பெற துடிக்கிறாய் என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதனை ஒரு முறையாவது உணர்ந்து பார்த்திருக்கிறாயா? இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் என்ன பங்கு வகிக்கிறான் என்பதனை நீ சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? கருப்பன் உன் வாழ்க்கையில் வருகின்ற நொடிகளில் எல்லாம் உன்னை ஆட்டி படைத்த பல தீய சக்திகள் உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் சென்றிருக்கின்றது. எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதிலிருந்து உனக்கு என்ன தேவை என்பதனை புரிந்து கொண்டு இந்த கருப்பன் உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். சர்வசாதாரணமாகவெல்லாம் எல்லா விஷயங்களையும் நீ தள்ளிவிட்டு சென்றுவிட முடியாது. சர்வசாதாரணமாகவெல்லாம் எல்லா விஷயங்களையும் நீ ஒன்றுமில்லாததாக ஆக்கிவிட முடியாது. கருப்பனின் அன்பு ஒருவரை நிச்சயமாக வாழ வைக்கும். அப்படி இருந்தும் சில நேரங்களில் இந்த கருப்பனால் ஒருவருக்கு சோதனைகள் உருவாகிறது என்றால் அவர்கள் இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு தவறை தன்னை அறியாமலும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அர்த்தம். அந்த தவறு எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த தவறு எப்படிப்பட்ட விஷயமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த தவறை மீண்டும் மீண்டும் செய்து இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களுக்கும் ஆளாகி நிற்கக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது உன்னோடு இருக்கின்ற உன் அப்பன் பல விஷயங்களை உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டே இருப்பேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ நினைக்கலாம் நமக்கு இந்த வாழ்க்கை என்ன தருகின்றது, என்ன கொடுக்கின்றது, நாம் என்னவாக மாறப்போகிறோம் என்று.
என் பிள்ளையே, நீ நினைத்தது போல அல்ல. வாழ்க்கையில் அத்தனையும் எளிமையானது கிடையாது. தெய்வம் நினைத்தால் மட்டும்தான் தெய்வத்தின் வார்த்தைகளை உன்னால் கேட்க முடியும். அப்படியானால் இந்த கருப்பனின் வார்த்தைகள் உன்னை வந்து சேர்கிறது என்றால் என் குழந்தையே, நிச்சயமாக இந்த கருப்பனின் ஆசீர்வாதம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றுதானே அர்த்தம். இந்த கருப்பனினுடைய ஆசிகளை நீ நிலையாக பெற்றிருக்கிறாய் என்றுதானே அர்த்தம். அப்படியானால் என் பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களுக்கெல்லாம் சரியாக உன்னுடைய மனதை நீ செலுத்த வேண்டும். சரியாக உன்னுடைய மனதை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடியிலும் சரி, எந்த நொடியிலும் சரி, இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற உன்னுடைய நன்மைகளை எல்லாம் சரியாக நீ பெற்றுக்கொள்ள உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் என்ன நடக்கிறது என்று யோசித்து கொண்டிருக்கின்ற உன் வாழ்க்கை இனி உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கென பெற நினைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். கருப்பனை சாதாரணமாக நினைத்து விடாதே. உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்களை உனக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். உனக்கு வேண்டுமானால் தெரிந்தாலும் அவர்களை மன்னிக்கின்ற மனப்பக்குவம் இருக்கலாம். ஆனால் உன் அப்பனுக்கு அது ஒரு பொழுதும் கிடையாது. ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் ஒரு சில முறைகள் நிச்சயமாக மன்னிப்பு கொடுக்கப்படும். அதையும் இவர்கள் வாழ்க்கையில் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் ஒரு சில வாய்ப்புகள் வழங்கப்படும். இந்த வாய்ப்புகளையும் இவர்கள் தவற விட்டு விட்டார்களானால் அதன் பிறகு இவர்கள் வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் நடப்பதற்கும் ஒருபோதும் நான் பொறுப்பாக முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் நீ பெற நினைப்பது என்னவென்று ஒரு நொடி சிந்தித்து பார். இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பது என்னவென்று நீ ஒரு முறை முயற்சி செய்து பார். யார் இருக்கிறார்கள் உனக்காக, யார் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கிறார்கள் என்பதனை சற்று நீ யோசிக்க வேண்டும். கடந்து வந்த பாதைகளை எல்லாம் ஒரு நாளும் மறந்து விடாதே. நீ கடந்து வந்த துன்பங்களை எல்லாம் ஒருபோதும் மறந்து விடாதே. என் பிள்ளையே, அப்பொழுதெல்லாம் நான் உன்னுடன் இருந்து உனக்கு செய்து கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களையும் நீ மறந்துவிடக்கூடாது.
உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகளை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வாய்த்திருக்கின்றது. எதிர்பாராத நேரங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்றது. எதையெல்லாம் இழந்து விட்டோம் என்று நீ வருத்தப்பட்டாயோ அதுவெல்லாம் உன் கைகளில் இந்த கருப்பனால் கொடுக்கப்பட்டதை மறந்து விட்டாயா? என் குழந்தையே, நீ இந்த நேரம் உனக்கு வாழ்க்கை சரியாக இருக்கிறது என்பதற்காக இந்த கருப்பனை மறந்து விடலாம். ஆனால் கருப்பனுக்கு உனக்கு வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய ஆபத்து என்னவென்று தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அதை சர்வசாதாரணமாக விட்டுவிட முடியாது. நான் அதிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க மீண்டும் மீண்டும் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த நிலையிலும் நீ இந்த வாழ்க்கையில் இருந்து உனக்கான மகிழ்ச்சியை தொலைத்து விடக்கூடாது. வருகின்ற ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற இந்த கருப்பன் நான் நினைத்திருக்கும் பொழுது நீ சற்று கவனமாக அத்தனை விஷயங்களையும் எதிர்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ விட்டு விடுகின்றாய். உன்னை தேடி வருகின்ற எல்லா நன்மைகளையும் நீ மறந்து விடுகின்றாய். எதற்காக இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு நீ சுற்றி வருகின்ற துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டெடுத்து எந்த நேரத்திலும் உனக்கான நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும் அல்லவா? கடந்து வந்த வாழ்க்கை உனக்கு போதும். நீ சந்தித்த வேதனைகள் உனக்கு போதும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்றென்றும் உன் நினைவில் இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் மட்டும் என்றும் உன்னுடைய நினைவில் நின்று கொண்டிருக்கட்டும். எதிர்பாராத வாழ்க்கையை உனக்கு அப்பன் கருப்பன் கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். எத்தனை துன்பங்களை உன்னை சுற்றி வந்து இவர்கள் உனக்கு கொடுத்திருந்தாலும், எத்தனை வேதனைகளை இவர்கள் உனக்கு தந்திருந்தாலும் அவர்களுக்கான நேரம் நெருங்கி விட்டது என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். சரியான தருணத்தில் அவர்களுக்கு தண்டனையை நான் கொடுக்க தயாராகிவிட்டேன். இனி என்ன நினைத்தாலும் இவர்களால் அவர்கள் நினைத்த விஷயத்தை பெற முடியாது. அவர்கள் ஆசைப்பட்ட உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்ததை இனி ஒருபோதும் இவர்களால் நிறைவேற்ற முடியாது. கருப்பனின் அன்பு நிச்சயமாக உன்னை காப்பாற்றும்.
கருப்பன் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் அதை தவிர்க்க கூடாது என்று சொல்வதற்கு காரணம் இதுதான். வாழ்க்கை ஏதோ ஒரு பிரச்சனை என்று உன்னை தவிக்க விடும் பொழுது கருப்பன் உன்னை அதிலிருந்து மீட்டெடுக்கிறேன் என்று சொல்கின்ற நல்ல வார்த்தைகளை கூட நீ கேட்காமல் விட்டு விட்டாயானால் உன்னை சுற்றி தீய விஷயங்கள் மட்டும்தான் எப்பொழுதுமே நடந்து கொண்டிருக்கும். உன்னை சுற்றி எதிர்மறையான விஷயங்கள் மட்டும்தான் எப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையை கடந்து வர கருப்பன் உன்னை தேடி வருகின்ற நொடிப்பொழுதில் நீ எக்காரணம் கொண்டும் என்னை விட்டுவிடக்கூடாது. எந்த தருணத்தை கொண்டும் நீ இதையெல்லாம் இழந்துவிடக்கூடாது. மனமகிழ்ச்சி என்பது உனக்குள் தான் இருக்கின்றது. நீ தேடுகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்குள் தான் இருக்கின்றது. நீ எதை எதிர்பார்த்து நின்றாலும் அது இந்த வாழ்க்கையில் உனக்கான முழுமையான மகிழ்ச்சியை இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் கொடுக்கும் என்பது உன்னுடைய நம்பிக்கையாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய நம்பிக்கைக்கான நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அப்பனுக்கு உன் வாழ்க்கையை உடனடியாக சரி செய்து விட வேண்டும் என்ற ஆசைதான். ஆனாலும் கருப்பன் தாமதத்தை கொடுப்பதற்கு என்ன காரணம் என்று ஒரு நொடிப்பொழுதாவது சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? கருப்பன் காட்டுகின்ற தாமதம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற மிக முக்கியமான ஒரு நன்மைக்கான அறிகுறி. இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் எப்பொழுது நடந்தால் நீ நல்லபடியாக இருப்பாய் என்பது உன் அப்பன் எனக்கு தெரியும் அல்லவா? அதனால்தான் அதை அந்த நேரத்தில் உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க நான் முயற்சிகளை செய்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் என்ற ஒன்று ஒருவருக்கு எப்பொழுது இருக்கிறது என்பதனை உணர்கின்ற நேரம் கருப்பனும் உன் முன்னால் வந்து நிற்பான். கருப்பன் இருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக உனக்கு உணர்த்துவான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கண்ணீரோடும் கவலையோடும் இந்த வாழ்க்கை இப்படியே முடிந்து விடுமோ என்று நீ வேதனைப்பட்டது ஒரு காலம். என்ன நடந்தாலும் எதிர்கொள்வோம். என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை என்னவென்று நாம் நிமிர்ந்து பார்ப்போம். நம்மால் முடியாது என்று என்ன இருக்கிறது என்று எல்லா விஷயங்களையும் உற்று நோக்குகின்ற ஒரு மனப்பான்மை இப்பொழுது உனக்குள் வந்திருக்கிறது. அப்படியானால் என் பிள்ளை எதற்கும் வருத்தப்படாமல், எந்த நிலை கண்டும் வேதனைப்படாமல் இந்த சூழ்நிலைகளை உணர்ந்து உனக்கு நான் தருகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இந்த கருப்பன் நினைத்து விட்டேனானால் உன் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த முயற்சிகளையும் ஒரே நேரத்தில் உன்னுடைய வெற்றியாக கொடுக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் உன் வாழ்க்கைக்குள் இருக்கும் வரை எதை கண்டும் நீ பயம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. எந்த நிலை கண்டும் உனக்கு வேதனைப்பட வேண்டும் என்ற தேவைகளும் இல்லை. சுற்றி வந்து உனக்கு துன்பங்களை கொடுத்த இந்த மனிதர்கள் உன் வாழ்க்கையை விட்டு விலக வேண்டும். முக்கியமாக இந்த கருப்பன் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து உன்னை காப்பாற்ற நினைக்கிற ஒரு விஷயம் என்றால் அது இந்த துரோகம். துரோகத்தின் உச்சத்தை பார்த்திருக்கின்றாய். துரோகம் என்றால் என்னவென்றே தெரியாத என் பிள்ளைக்கு துரோகம் மட்டுமே வாழ்க்கையில் நிறைவாக இருந்தது ஒரு நேரம். அப்பொழுது அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நீ பட்ட கஷ்டங்களும், அதிலிருந்து திருந்தி வர முடியாமல் என் பிள்ளை பட்ட வேதனைகளும் நான் அறிவேன். அதனால்தான் மீண்டும் ஒரு முறை இந்த துரோகம் உன் வாழ்க்கையில் வந்துவிடக்கூடாது, மீண்டும் ஒரு முறை இது போன்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த கருப்பன் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து உனக்கான நன்மைகளை தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கருப்பன் நினைத்து விட்டால் இனி எந்த நேரமும் உனக்கு நன்மைகள் உன்னை தொடர்ந்து வருவதை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இந்த கருப்பன் நான் நினைத்து விட்டால் என்றும் என்றென்றும் உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் ஒப்படைக்க முடியும். சந்தோஷத்தை எதிர்கொள்ள நினைக்கின்ற என் பிள்ளை துரோகத்தை கண்டால் பதறி ஓடி விடாதே. இந்த துரோகம் நிச்சயமாக உன்னை அழிக்க காத்து கொண்டிருக்கும். எதிர்பாராத தருணங்களில் அது உனக்கான நேரத்தை உருவாக்கிவிடும். அப்படி ஒரு வாய்ப்பை இந்த துரோகத்திற்கு மீண்டும் ஒரு முறை கூட கொடுத்து விடாமல் கருப்பனின் கரம் பற்றி தைரியமாக என் பிள்ளை எப்பொழுதும் நீ இருக்க வேண்டும். கருப்பன் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு என்றுமே தோல்விகள் என்பது நிலையானது அல்ல. அதனால் வெற்றியையும் உன்னால் பெற முடியும். இந்த துரோகத்திடமிருந்து தப்பித்து கொண்டால் எல்லாமும் நமக்கு நல்லதாக நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம் இனி உன் வாழ்க்கையில் வெற்றியின் தருணங்கள் என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.